சண்டே ஆனா கூவத்துல இருக்க கொசு கூட கோட்டர் அடிச்சுட்டு தூங்கும் அப்படின்னு ஒரு ஃபேமஸான டைலாக் இருக்குங்க. ஆனா இந்த வீட்ல இருக்க லேடீஸ்க்கு மட்டும் சண்டே, மண்டே எல்லா டேவும் வாரத்துல ஒரே மாதிரி தாங்க போகுது. நம்ம வயசுலேருந்து அறுபது வயசு ஆத்தா வரைக்கும் ஏதோ ஒரு வேலை வீட்டில் செஞ்சுட்டே தான் இருக்காங்க. சில சமயம்லாம் நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்குது அப்படின்னு ஒரு காமெடி டைலாக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் யோசிக்க தோணும். வீட்டில் எல்லா வேலையும் பண்ணிட்டு வேலைக்கு போகிற லேடிஸ் பற்றி நான் நிறைய யோசிச்சிருக்கேங்க. எப்படி இவங்க வந்து குழந்த, ஃபேமிலி, ப்ரொஃபஷன், நிறைய பேர் பிஸ்னஸ் கூட இப்போ பண்ணுறாங்க. எப்படி இவ்வளவும் ஹேண்டில் பண்ணுறாங்க, யார் இவங்களுக்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணுவா, இல்லை எப்படி தான் இவங்கெல்லாம் மோட்டிவேட் ஆகிறாங்க அப்படின்னு கேட்டு கூட தெரிஞ்சுக்கணுன்னு நான் தோணியிருக்கு எனக்கெலாம். இப்போல்லாம் நமக்கு என்ன வேணும், இல்லை நம்மளால் என்ன முடியும், என்ன பிடிக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது சத்தியமாக வந்து அதை யோசிக்கிறதுக்கு கூட இப்போ டைம் இருக்கான்னு தெரிலங்க. அப்படி போய்.